Hi guys, நீங்கள் என்ன பண்ண போறோம்னா மாட்டு சீம்பாலில் கடும்பு பண்ண போகிறோம். வாங்க கேக் மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க பண்ணலாம்.
வாங்க பண்ணலாம். மாட்டோடைய சீம்பாலை ஊற்றிக்கலாம். ரொம்பவே திக்காக இருக்குதுப்பா. ஃபஸ்ட் நாள் வந்து கறந்த மாட்டுப்பால் இது.
கண்ணுக்குட்டிக்கு அப்புறம் நம்மளுக்கு தான்.
ம் மாடு கண்ணு போட்டு ஃபஸ்ட் நாளே கறந்துட்டாங்க இதை. இரநூறு கிராம் சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரையை நல்லா கலக்கிக்கலாம். ஃபுல்லாக நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலக்கிக்கலாம். ம் சர்க்கரையை போட்டு கலக்கிறதுமே பார்க்கவே நெய் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்துப்பா இது சீம்பாலுன்றது.
ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம்.
கிண்ணத்தை வச்சுக்கலாம். அப்படியே பாலை உள்ளே இறக்கிக்கலாம். குக்கரை மூடிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கூட வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு பார்த்தா பப்ஜியை விளையாண்டுக்கிறீங்க. என்ன டூ கே கிட்ஸ் பசங்க தான் நீங்கள். வெந்துக்குதான்னு பார்க்குறேன்ப்பா.
என்ன பார்க்குற?
இன்னும் கொஞ்ச நேரம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் போட்டோம். இறக்கலாம். பா சூப்பராக வந்துட்டுருக்குப்பா கடும் பால் கேக்கு. ஆ கத்தியில் சுற்றி அறுத்துக்கலாம். வாவ், சூப்பராக வந்துட்டுக்குதுப்பா. காய்ஸ், சீம்பால் அருமையாக செஞ்சிட்டோம். வாங்க பசங்களுக்கு கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேக் மாதிரி வெட்டிக்கலாம். ஆஹா, சூட்டுக்கு சூப்பராக இருக்குதுப்பா.
என்னடா அப்பா இது டேய் மைசூர் பாக்கு மாதிரியே இருக்குது. அடடடடா, மைசூர் பாக்கா இல்லை இது சீம்பாலானே தெரில, அவ்வளோ அருமையாக இருக்குப்பா. காய்ஸ் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குப்பா கரும்பால் சீம்பால்ன்றது இதுதான். இந்த ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்குது, அருமையாக. காய்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பர்.
ம் அந்த ஃபோட்டோ எடு. வந்த மாதிரி தான்டா இது. டேய் தட்டுறா தட்டுறா தட்டுறா. டேய் வஞ்சிரும். அம்மா
ஐஸ் தண்ணி ஐஸ் தண்ணி ஆ வந்து.
திரும்ப. ஐயோ. ம் போடு போடு. Lab number one.